நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டில் வாழ்கிற எல்லாருக்குமே இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். யூகே மூவ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. அந்த மாதிரி நேபாளிலேருந்து எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு தான் சுமானா. நான் கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நூடுல்ஸ் பேக்கெட் சுமானா கொடுத்தது தான். இந்த நூடுல்ஸ் கூட நாங்கள் எப்போவுமே மோமோஸ் வச்சு சாப்பிடுவோம், நீ அதை மட்டும் வீட்டில் செஞ்சுக்கோன்னு சொல்லி சொன்னா, ஆனால் எனக்கு உன் அளவுக்குலாம் அதை ஃபாஸ்ட்டாக செய்ய தெரியாது, நான் ஃப்ரோசன்லேருந்தே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு மோமோஸ் மட்டும் ஃப்ரோசன்லேருந்தே வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, இதில் என்ன உனக்கு அப்படி ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி நம்ம வீட்டில் ஏதாவது செஞ்சால் போய் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாரம்பரியம் கலாச்சாரம்னு அவங்க கிட்டக்க நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நம்ம கிட்ட இருந்தும் அவங்க நிறைய கற்றுப்பாங்க. அவங்க சின்ன வயசுல நடந்த கதையெல்லாம் நமக்கு சொல்லும் போது கேட்கறக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரே உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் ஒவ்வொருத்தங்க வாழ்க்கை முறையும் அவ்வளோ வித்தியாசமா இருக்கு. இங்க எனக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க கிட்ட இருந்து வித்தியாசமா ஏதாவது எனக்கு கத்துக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ இந்த நேபாள் ஸ்டைல் நூடுல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா செம்ம காரமா இருந்துச்சு. பட் சிக்கன் மோமோஸ் கூட வச்சு சாப்பிடும்போது பக்காவா மேட்ச் ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். டாடா பாய்.